வருவதற்கு முன்பாக எத்தனையோ வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். ஆனால் இதுவரைக்கும் அதிலே 25% கூட நிறைவேற்றப்படாமல் தொடர்ந்து மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய 420 கவர்மெண்டை வேரும் வேரடி மண்ணோடும் இந்த நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக இந்த தேர்தல் யாத்திரையை மதுரை மண்ணிலே இருந்து துவங்கியிருக்கிறார்கள். அன்னை மீனாட்சி பிடித்த செங்கோல் கோட்டையிலும் அந்த செங்கோல் நிலைநாட்டப்பட வேண்டும். ஏற்கனவே பாராளுமன்றத்திலே செங்கோல் நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. தமிழக சட்டமன்றத்திலும் செங்கோல் நிலைநாட்டப்பட வேண்டும். மக்கள் இங்கே நிம்மதியாக வாழ வழி இல்லை. மனிதன் உணவில்லாமல் கூட கஷ்டப்பட்டு வாழ்ந்துடலாம். ஆனா உயிர் வாழ்வதற்கே இங்கே பயமாக இருக்கிறது இந்த ஆளுகின்ற அரசாங்கத்திலே. மக்களை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், செப்டம்பர் மாதத்தில் மட்டும் 124 கொலைகள் இந்த நாட்டிலே நடந்திருக்கிறது. தமிழ்நாட்டிலே 6 வயது பெண் குழந்தைகள் இருந்து 60 வயது பெண் முதியவர் வரைக்கும் இந்த நாட்டிலே கற்புக்கு பாதுகாப்பு இல்லை. காவலர் நிலையத்திற்கு போனால் காவலர்களை அடிக்கிறார்கள், நீதிமன்றத்திற்கு போனால் நீதிபதிகளை மிரட்டுகிறார்கள். இங்கே எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளை. இந்த சித்திரவதையிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த அரசாங்கத்தை நாம் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். எல்லோரும் மதுரை மண்ணிலே சூளுரைக்க வேண்டும். இந்த அரசாங்கம் மக்கள் விரோத அரசாங்கம் நாட்டிலிருந்து வேரடி வேரடி மண்ணோடு பிடுங்கி எறிய வேண்டும். இங்க இருக்கக்கூடியவர்கள் எத்தனையோ வாக்குறுதிகளை சொன்னார்கள். இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் டிவியை திறந்தோம் என்று சொன்னால் பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகள் கற்போடு வருகிறார்களா என்று சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஒழுக்கக்கேடாக நடந்து கொள்கிறார்கள் என்று சொல்லி தினந்தோறும் நாம் டிவியிலே பார்க்கின்றோம். கற்புக்கு இங்கே உத்தரவாதம் இல்லை, மனித வாழ்வுக்கு உத்தரவாதம் இல்லை, விலைவாசிக்கு இங்கே உத்தரவாதம் இல்லை. எந்த உத்தரவாதம் இல்லாத அரசாங்கத்தை இந்த நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக இந்த யாத்திரையை தொடங்கி இருக்கக்கூடிய மாநிலத்துடைய தலைவர் அருமை அண்ணன் NainarNagendran அவர்களுக்கு தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் இந்த யாத்திரை முடியும் வரை உறுதுணையாக இருக்கும். அவர்களோடு எப்படி எண்மண் எண் மக்கள் யாத்திரைக்கு அருமை அண்ணன் அண்ணாமலை அவரோடு நாங்கள் தமிழகம் முழுவதும் வலம் வந்தோமோ அதே போல இந்த யாத்திரையிலும் எங்களுடைய தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் அண்ணன் நயினார் நாகேந்திரனுடன் வலம் வரும் என்று சொல்லி இந்த யாத்திரை வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி எல்லாம் அல்ல நான் அன்றாட வணங்கக்கூடிய தெய்வ திருமணார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் படித்தால் மட்டுமே ஒரு சமூகம் முன்னேற வேண்டும் என்ற தீரிய சிந்தை கொண்ட மூக்கையா தேவருடைய நல்லாசையோடும் தன்னை நம்பி வந்ததற்காக நாட்டையும் உயிரையும் விட்டுக் கொடுத்த மாமன்னர் மருதுபாண்டியருடைய நல்லாசையோடும் மதுரையை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அங்கயற்கண்ணி மீனாட்சி சொக்கநாதருடைய நல்லாசையோடும் இந்த யாத்திரை வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் சார்பாக வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.